கத்திரி வத்தல் பாருங்கள், எப்படி பார்க்கும்போது சூப்பராக இருக்குன்ட்டு செமையாக இருக்கும். இது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு கிலோ கத்திரிக்காய். அதை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அறுத்துக்கலாம் சின்ன சின்னதாகவும். நீங்கள் ஒரு வாட்டி இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? இப்போ வந்து புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு இதை தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம கத்திரிக்காயை அறுத்துட்டு வந்துடலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இப்போ தான் வாங்கிட்டு வந்தது. கத்திரிக்காயை சுத்த கித்த எல்லாத்தையும் பார்த்து சுத்தமாக அறுத்துட்டு வேக வச்சுக்கிறலாம். இப்போ ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப நம்ம இந்த மனைக்கு வத்தல் போட்டு வச்சிட்டோம்னா சைட் டிஷ்க்கு காய் எதுவும் தேட வேண்டியதில்லை. இது இதை நம்ம பொரித்து சாப்பிட்டுட்டோம்னாக்கா சூப்பராக இருக்கும். இது நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா அப்படின்னைக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எப்படி எனக்கு எப்படி இருந்துச்சுன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போத வத்தல் போட்டோம்னா இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கேவும் காய் ஏதாச்சும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம்னா இந்த வத்தலை ரெண்டு எடுத்து போட்டு வத்த குழம்பு வச்சிடலாம். புளிக்குழம்பு மாதிரி வச்சோம்னா அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ காயெல்லாம் அறுத்துட்டு வந்தாச்சு. ஒரு டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன், அதுக்கு மேலே ஊற்றலை. பத்தே நிமிஷத்தில் இது வெந்து வந்துடும். ஒரு ஸ்பூன் உப்பு, காய்க்கு தேவையான அளவு போட்டுக்கரலாம். கொஞ்சம் சேர்த்தும் போட்டுக்கலாம், கம்மியாகவும் போட்டுக்கலாம், பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ கிண்டிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஏழு நிமிஷம் வெந்த உடனேவும் நம்ம புளி கரைச்சது தண்ணி ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதை கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம இதை வேக வச்சிடலாம். இந்த கத்திரி வத் பார்த்தீங்களா, புளி கரைச்சி வச்சுருக்கேன். இதை எடுத்து இது கூட சேர்த்து ஊற்றிட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்டோம்னாக்கா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் தண்ணியெல்லாம் வற்றி வந்து வந்துடும். அப்போ தண்ணியெல்லாம் வற்றினோடனேவும் மாடியில் போய் ஒரு துணியை விரித்து வெயிலில் நல்லா அடிச்சிட்டு இருந்துச்சு, காய போட்டுடலாம். காய போட்டுட்டோம்னா ரெண்டு நாள் மூணு நாள் இப்படி நல்லா மொறுமொறுன்னு வார அளவுக்கு நம்ம காய வச்சு எடுத்துக்கிறலாம். ஃப்ரீயாக இருக்கிறப்ப இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு வறுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டேஸ்ட்டை விடவே மாட்டேங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ ஒரு சேலையை விரிச்சிட்டு அதுக்குன்னு தனியாக ஒரு சேலை வச்சுருக்கேன். வடகல், வடகம், வத்தல், இந்த கோதுமை எல்லாத்தையும் கழுவி காய போடுறதுக்கு. இப்போ சுடுது கையில், அதனால் கரண்டியை வச்சு நான் ஒன்று ஒன்றா காய போட்டுட்டு காய போடுறேன் நான். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குன்னு. ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது, ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சோம்னாவே போதும். ரொம்ப குழஞ்சிச்சுனாக்கா அது சேலையில் ஒட்டிக்கிறோம். அதனால் முக்கால் பதம் போதும். ஒரு எண்பது பர்சன்ட்டு காய வச்சிட்டோம்னா வேக வச்சோம்னா போதும். நல்லா காஞ்சி வந்துருச்சு பார்த்தீங்களா. மூணு நாளாக நான் எனக்கு காஞ்சிச்சு, நல்லா மொறுமொறுன்னு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயை வச்சு நம்ம இதை பொரிச்சுக்கிறலாம். ரசம் சாதம், தயிர் சாதம், பருப்பு சாதம் எல்லாத்துக்குமேவும் இது அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வடச்சட்டியில், இரும்பு வடச்சட்டியில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை போட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், அழகாக இருக்குது. நம்ம பொரிச்சிட்டோம்னா மொறு மொறு மொறுன்னு வந்துடும் கத்திரி வத்தல். இதே மாதிரி வெண்டைக்காய், சீனி வரக்காய் எது மலிவாக கிடைக்குதோ அந்த காயெல்லாம் நம்ம இதே மாதிரி வத்தல் போட்டு வச்சிட்டோம்னாக்க நம்மளுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கிறலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பார்க்கும்போதே எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இது புளி சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். புளி சேர்க்காமையும் இந்த வத்தல் போடலாம். நம்ம டேஸ்ட்டுக்காக வேண்டி கொஞ்சம் புளி சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி நீங்கள் போட்டுக்கரலாம். புளி சே ஒரு வாட்டி புளி சேர்த்து செஞ்சு பாருங்கள், அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள்.